வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போவது ஆனைமலை. கோயம்புத்தூர் பக்கத்தில் இந்த ஆனைமலை இருக்குது. இங்கே வந்து காடு இயற்கை சார்ந்த இடம். இதில் வந்து பல 6 மணிக்கு மேலே வந்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரூம் வந்து எடுத்து தங்கினோம்னா உணவுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து ருசியான உணவு வந்து அங்கே கிடைக்காது. அங்கே வந்து தோசை எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட உணவு தான் அங்கே கிடைக்கும். அது வந்து சுவை வந்து நமக்கு வந்து அது திருப்தியாக இல்லை. அது மட்டும் இல்லை, 6 மணிக்கு மேலே ரூமுக்கு போயிட்டோம்னா 6 மணிக்கு மேலே வெளியில் நடமாடக்கூடாது என்று சொல்லுவாங்க. ஏன்னா பலவித விலங்குகள் வந்து அங்கே வந்து வெளியில் வரும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, காடுகளுக்கு உள்ளே வந்து ஜீப் வச்சு நிறைய பேர் உள்ளே போய் பார்க்குறாங்க. நாங்கள் பார்த்ததில் வந்து அங்கே வந்து புள்ளி மான்கள் மட்டும்தான் தெரிஞ்சது. மற்ற எந்தவித விலங்குகளும் நாங்கள் பார்க்கவில்லை. வீடு மாதிரி தான் லாட்ஜி கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியே தான் லாட்ஜி. அது வந்து ஒரு வீடு மாதிரி இருந்தால் அதில் ஒரு ரூமு, ஒரு லெட்டின் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் வெளி தோற்றத்திற்கு தனி ஒரு வீடு மாதிரி தான் காட்சி தரும். அங்கே தங்கு இருந்து நம்ம அந்த இயற்கை காட்சிகளை ரசிக்கிறது வந்து ஒரு இனம் புரியாத பயமும் இருக்கும், சுவாரஸ்யமான அதை பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இது சுற்றி பார்த்திங்கன்னா காடு தான். நல்ல ஒரு மரமெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும். இங்கே வந்து பாறை சிற்பங்கள் நீங்கள் பார்க்குறதா, இதுவும் வந்து காடு சார்ந்த இடம்தான். மலை பிரதேசம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபேமிலியோட கும்பலாக போய் ஒரு 10 பேர் அப்படி சேர்ந்து போய் இந்த இடத்த பார்த்து ரசிக்கலாம். தனியாக போகணுன்னா கொஞ்சம் வந்து பயம்தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து சிலவங்களுக்கு வந்து அந்த பயமே கிடையாது. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வராங்க. போட்டிங் கூட இந்த பக்கம் இருக்குன்ட்டு நான் கேள்விப்பட்டோம். ஆனால் நாங்கள் போட்டிங் போகலை. இயற்கையாக ரொம்ப அருமையாக இருந்தது. இதை பாருங்கள், இந்த மாதிரி லாட்ஜு கூட தனியாக ஒரு வீடு மாதிரி இருக்கும். அதில் 2 ரூம் 3 ரூம் இருக்கும். ஃபேமிலியாக வந்து தங்குறவங்க வந்து அந்த மாதிரி லாட்ஜ் எடுத்து தங்கிக்கலாம். அருவியும் பக்கத்தில் இருக்குங்க. ஆனால் அருவிக்கு போக முடியலை. இது பாருங்கள், நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து மயில் அப்படியே வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அந்த இயற்கை காட்சியை அப்படியே கேமராவில் வந்து நாங்கள் எடுத்தோம். இதெல்லாம் வந்து கூட பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த இடமாக தான் ஃபுல்லாக சுற்றி மரம், செடி, கொடி, வீடு அப்படியே அமைஞ்சிருக்கும்.
2 நாள் 3 நாளுக்கு மேலே நம்ம இங்கே தங்க முடியாதோ. ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு பயம் கலந்த சுற்றுலாவாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.